மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மனதளவில் தான் நீங்கள் இந்த நேரம் ரொம்ப பக்குவப்பட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் வாங்கின அடி எப்படி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சொந்த பந்த வகையிலும் சரி நீங்கள் என்ன தான் நல்லது பண்ணாலும் சரிங்க, உங்களை நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க, மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே காசு பணம் எல்லாமே இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், அதை நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் நான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லையாவது யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால தான் ரொம்ப நொறுங்கி போயிருப்பீங்க. அதுவுமே மனசுக்கு நெருக்கமானவங்களே உங்களை புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. பல வகையிலும் உங்கள் மனசை கஷ்டப்படுத்திருப்பாங்க. எல்லாமே ஒன்றா இருந்தாலுமே வீட்டில் கூட கணவன் மனைவி ஒன்றா இருந்தாலுமே மனதளவில் தான் விலகி நின்று இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழக்கூடிய நேரமாக அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. சமுதாயத்தில் ஒரு மோசமான நிலையில தள்ளப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், அதே மாதிரி உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் உங்களை குறைச்சி எடை போட்டிருப்பாங்க, உங்களால் எதுவுமே முடியாதுன்னு தான் யோசிச்சிருப்பாங்க. நீங்கள் எப்படியுமே முன்னுக்கு வரக்கூடாதுங்கிறத உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் திட்டம் போட்டிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் எதை பற்றியுமே கண்டுக்கிட்டதில்லை, உங்களுக்கு நீங்கள் தான் கேடயமாக இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நல்லது கெட்டது எது வந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கிட்டையும் பெருசாக சொல்லி அழுததும் கிடையாது, சொல்லி புலம்புனதும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களால தாங்கியிருக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே என்ன தான் அடி வாங்கினாலும் சரி, என்ன தான் கஷ்டப்பட்டாலும் சரி, சொல்லி அழுகிறதில்ல, சொல்லி புலம்புறதில்ல, அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு வேலை உண்டுன்னு இருக்கிறாங்களேங்கிற ஒரு ஏக்கம், ஒரு ஆதங்கங்கிறது மற்றவங்களுக்கு இருக்கும். ஒரு பொறாம பார்வைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சில நேரங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு வழியில் உங்களை பொறுத்த வரைக்குமே வம்பளை மாட்டி விட பார்த்துருப்பாங்க. தேவையில்லாமல் வீண் பழி எல்லாமே உங்கள் மேலே சுமத்திருப்பாங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சொல்லும் யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு அக்கறையாக இருப்பாங்கன்னு சொல்லுறாங்க. இவங்களுக்கு காசு பணங்கிறது பெருசு இல்லை. ஏன்னா இவங்க அதிகம் விரும்பினதில்லை. நாலு காசு இருந்தாலுமே சொந்த பந்தம் வந்துருச்சுன்னா உதவின்னு கேட்டுருச்சுன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. தனக்கே இல்லைனாலும் இவங்க ஒரு தியாகின்னு சொல்லலாம். தனக்கே இல்லைனாலும் மற்றவங்களுக்காக ஓடா தேயக்கூடியவங்களும் இவங்க தான், மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் இவங்க தான். அதனால காசு பணத்தை பற்றி இவங்க பெருசாக இவங்க எப்பயுமே கவலைப்பட்டதில்லை. என்ன ஒன்று யாருக்கிட்டையும் ஒரு சொல்லு வாங்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் யாராவது ஒன்று சொல்லிட்டா அதையே போட்டு மனசு குழப்பிட்டே இருப்பாங்க. எந்த வேலையிலும் உங்களால் கவனம் செலுத்த முடியாது. இந்த விஷயத்தால தான் நிறைய விஷயங்கள் பாதிப்பு உணர்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. மகர ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். உங்கள் கோபமாக இருந்தாலும் சரி, உங்கள் அன்பாக இருந்தாலும் சரி, அது விலை மதிப்பு இல்லாதது. அதை நீங்கள் நினைச்சவங்ககிட்ட காட்டுறது வேண்டாம், நினைச்சவங்ககிட்ட அன்பை நீங்கள் வெளிப்படுத்துறது வேண்டாம். நீங்கள் எப்போதுமே தன்னிகர் இல்லாதவங்க. அதனால இந்த விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. தொடர்ந்து யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன்னா நீங்க என்ன நல்லது சொன்னாலுமே என்ன நல்லது பண்ணாலுமே உங்களை குறை சொல்லக்கூடியவங்க இருக்க தான் செய்வாங்க. அதனால அதை பத்தி கவலைப்படாம தொடர்ந்து உங்க குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள், உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடியவங்க பொறுப்பு இல்லாமல் நடந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஏன்னா அவங்க மனசுல மாற்றம் வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நிறைய வேலை விஷயத்தை பற்றி சிந்திப்பாங்க, நிறைய முயற்சி செய்வாங்க. அதனால குடும்ப நிலையில நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. பெத்தவங்க வழியில இருந்த மனஸ்தாபமும் நீங்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சில நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெத்தவங்களுக்கு பிடிச்சிருக்காது. ஏதாவது ஒரு வகையில தடையாவே சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, தடையை ஏற்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. நீங்க ஆர்வமா இருக்கக்கூடிய விஷயம் கூட இந்த ஒரு விஷயத்தால கொஞ்சம் முடங்கி போகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அந்த தடை இல்லை. பெத்தவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. பெத்தவங்க வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே தொலைச்சிருப்பீங்க. வீட்டில் காசு பணமாக இருக்கட்டும், இந்த நகை நட்டு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நிறைய பேர் உங்கள் உடைமையை இழந்திருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருந்திருக்கும். இனி நீங்கள் உடைமைகளை பெறக்கூடிய நேரம். புதுசாக இந்த நேரத்தில் தங்க நகை ஆபரணம் மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், மண் சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு செய்யலாம். இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா அதிக சம்பளத்தோட புது வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல பயங்கிறது வேண்டாம், முயற்சி மட்டும்தான் வேணும். நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொந்தரவு இந்த காலத்துல உண்டு. அதனால உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. வீட்டுல வயசானவங்களா இருந்தா அவங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மைங்கிறது சரியான தூக்கங்கிறது இருக்காது. ஓய்வு எடுக்க முடியாத அளவுக்கு வேலை சுமை ஏற்கனவே இருந்துகிட்டு தான் இருக்குது. நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்படக்கூடியவங்க தான் இருந்துகிட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. இந்த வரக்கூடிய நாட்கள் அதுவுமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா கொஞ்சம் தூக்கத்துல கெட்ட கெட்ட கனவு வர மாதிரியான பிரச்சனை இல்லாமல் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்க மொதல் வழியா குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவில இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தொடர்ந்து நீங்க பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போக முடியாதவங்க மாசத்துக்கு ஒரு முறையாவது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர பாருங்க. அதே மாதிரி வீட்டுல குலதெய்வ படம் வச்சு நீங்க வழிபாடு செய்யணுங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் எல்லாமே நிலவாசப்படியை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தொடர்ந்து நீங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏத்துறப்ப நிறசொம்பு தண்ணி வச்சு நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை மனதார அழைச்சி நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நிலவாசப்படியில் உங்கள் வீட்டில் குலதெய்வம் தங்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் இதை அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது, மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணும். இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த கெட்ட சொப்பனம் வர வாய்ப்பில்லை. குலதெய்வத்தோட ஒரு நல்ல அனுகிரகம் ஏற்படுறதால தடைப்பட்ட விஷயம் இல்லாமல் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போகிறப்ப வசம்பு ஒரு துண்டு எடுத்துகிட்டு போக பாருங்க. ஏன்னா வசம்புக்கு குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது உண்டு. அதனால வசம்பு ஒரு துண்டு எடுத்துகிட்டு போயிட்டு அது வீட்டுக்கு வந்து நீங்கள் பூஜை அறையிலையோ இல்லைன்னா இங்கே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி கடையிலோ நீங்கள் வச்சு தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. உப்பு குறையாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இது செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு வேலை சுமங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் எதிர்காலத்தை நினச்சி பயங்கிறது இல்லாமலாம் இருக்காது. அதுவுமே வேலை ரீதியாக இந்த வேலையிலே இருக்கலாமா இல்லைன்னா வேறு வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறணும்ல, கொஞ்சம் எதிர்கால சிந்தனை பற்றி இந்த நேரம் ரொம்பவே யோசிப்பீங்க. அதனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சோம்பேறித்தனம் வேண்டாம். எந்த வேலை கொடுக்குறாங்களோ அது சரியாக செய்ய பாருங்க. இயல்பாகவே நீங்கள் கடுமையான உழைப்பாளி தான். நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்தை பார்க்குறீங்களோ இல்லையோ, வேலையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்பயுமே கண்ணுங்கிறது மாதிரி தான் இருப்பீங்க. வேலை தான் ரொம்ப முக்கியம்னு இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். ஆனால் சில நேரமாகவே சில காலமாகவே கொஞ்சம் சோம்பேறித்தனங்கிறது நேரம் இருக்குது. எதுவுமே அப்புறம் பார்த்துக்கலான்னு நீங்கள் தள்ளி வச்சுருங்க. கொஞ்சம் அதை விட பாருங்க. தினமுமே என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ முடிஞ்ச வரைக்குமே அந்த வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக கொடுத்து நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான். சோம்பேறித்தனமாக விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக உங்கள் தலைமையில வந்து விழுந்துரும். அதை நீங்கள் சுமக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் டென்ஷன் ஆயிருவீங்கன்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரங்க. இந்த வேலை விஷயம் முன்ன சொன்ன மாதிரி தான், யாரும் ஒரு சொல்லு சொல்லக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக்கிக்கிங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் தினமுமே என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அது கவனமாக செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலையிலுமே கூட இருக்கக்கூடியவங்க அனுசரித்து தான் போவாங்க. பெருசாக பாதிப்பு இல்லை. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்டில் நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்யலாம். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் டக்குன்னு கோபம் வரும் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே. ஏன்னா பேச்சுவார்த்தை அப்படி. ஏன்னா ரொம்ப விஷயத்தில் பொறுமையாகவே இருந்துட்டு வந்து இருந்துட்டு வந்து பொறுமை கொஞ்சம் எல்லை கடந்து வார்த்தையை விட்டுருவீங்க. வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தனியார் தொழில் நடத்தக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, சிறப்பான நேரமாக தான் இருக்குது. நான் கோபத்தில் வார்த்தையை விட்டுறாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க. கொஞ்சம் எல்லாருமே அனுசரித்து போக பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இந்த நேரம் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்தால், பெண் தெய்வ ஆலயம் இருந்தால் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. மனசில் நிம்மதி ஏற்படுத்தி தரது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சுமங்கலி பூஜை ஏற்பாடு செய்கிறது, சப்த கன்னிகளை வழிபாடு செஞ்சுட்டு வருது இந்த நேரம் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ரொம்ப ரொம்ப முக்கியம், குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் விட்டுறாதீங்க. முன்னோர்களோட வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மகர ராசி அன்பர்கள் பிள்ளைகளுக்காக தான் வாழணும்னு ஒரு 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 குறியோட தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்காக வாழ்றது இல்லாமல் காலம் போச்சு. நீங்கள் அதை எல்லாமே மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டீங்க. இனி வாழக்கூடிய நாட்கள் குழந்தைகளுக்காக மற்றவங்களுக்காக தான் வாழணுங்கிற ஒரு எண்ணத்தோட உங்கள் மனசுல இருக்கக்கூடிய ஆசை எல்லாமே நீங்கள் கட்டுப்படுத்திட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே தேவையில்லாத வாக்குவாதம் வந்துடுது. எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது, காரணமே இல்லாத சண்டை. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்த பேசினா கூட அதை பொறுத்த வரைக்குமே ஒரு பூதாகரமாக கிளம்பிரும். நிறைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. வார்த்தையால் உங்களை காயப்படுத்தக்கூடியவங்கள தான் வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதனால இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில உண்டு. நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இந்த நேரம் கோபப்பட்டு கத்துறதை விட கொஞ்சம் உங்கள் நிலைமையை நீங்கள் எடுத்து சொல்ல பாருங்க. இல்லைன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மாறிடும். உங்களை விட மிகப்பெரிய சக்திங்கிறது எதுவுமே இல்லை. அதுவுமே மகர ராசி அன்பர்களுக்கு உங்களை விட நீங்கள் தான் எல்லா விஷயத்திலுமே கேடையும். அதனால மனம் தளராம செயல்பட்டு வர பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில தன்மையை நடந்துக்கங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை நிரந்தரம் எல்லாமே சிறப்பு தான். சின்ன சின்ன தடங்கள் தரும். ஆனாலுமே நீங்க பயப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, திடீர் முடிவெடுக்கிறத விட்டுட்டு மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் குடும்பத்துல கவலைங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஆனா அது எல்லாமே சமாளிச்சு வந்துடுவீங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா அனுகூலமான செய்தி காத்திருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க, அதாவது வேலை இல்லாம புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டென்ஷன் இல்லாம இருக்க பாருங்க. தொடர்ந்து வீட்டு பூஜை அறையில தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே அதிகாலை எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சி நீங்க செஞ்சுட்டு வரது நல்லது. இதனால கண்டிப்பா உடல்நலன்ல நல்ல மாற்றம் உண்டாகும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளோட உடல்நலம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. மகர ராசி மாணவர்களுக்குமே இந்த நேரம் அற்புதமான நேரம். உற்சாகத்தோட நீங்க செயல்பட செயல்பட தான் கண்டிப்பா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அற்புதமான காலகட்டமா இருக்கிறதால மாணவர்கள் நீங்களுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி நண்பர்களே.